ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து நான் பதினொன்றாவது சிவாலயமான திருப்பன்றிகோடு அந்த கோவிலுக்கு தான் போயிருந்தேன். வேறு லெவல் மச்சி, சூப்பராக இருந்து எனக்கு பிடிச்சி நல்லா பிடிச்ச மக்கா. நான் அந்த கோயிலில் போய் வந்து இன்றைக்கி வந்து திருவிழா தொடங்கி இருக்குது. அதனால வந்து திருவிழாக்கு போயிருந்தேன். திருவிழா தொடங்கியிருந்தாலும் நான் அப்படி கோயிலெல்லாம் சுற்றி பார்த்து ரொம்ப அழகாக இருந்து மக்கா. அந்த பூவெல்லாம் அலங்காரம் போட்டு அந்த கோவிலே வந்து வேறு லெவலாக இருந்த மக்கா. நாம் என்னைக்கு எப்போ வந்து இந்த கோயிலுக்கு போனாலும் நமக்கு ஆசையை தீராது. நம்ம எப்போவுமே இறைவனை பார்க்க போவோம். ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி வந்து நான் போகும்போது அந்த இறைவனை பார்க்க ரொம்ப அழகாக இருந்த மக்கா.
തുംഗജടാധര കൈലാസനാഥ ശ്രീ മഹാദേവായൻ പുരാനേ ദേവദേവേശ്വര ശ്രീ പരമേശ്വര ഓംകാരമൂർത്തേ ശ്രീനീലകണ്ഠ.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த மக்கா. நான் வந்து இந்த மாதிரி வந்து நிறைய சிவாலயம் போவேன். ஆனால் இருந்தாலும் இந்த கோயிலும் ரொம்ப அழகாக இருந்து. என்ன விஷயம்னா, இந்த கோயில் வந்து கெட்டினது வந்து பாண்டியர் காலத்துலேருந்தே இந்த கோயில் வந்து பண்ணாங்க. அந்த பழமை தான் இந்த கோயிலுக்கு விசேஷம். அந்த பழமை தான் இந்த விசேஷமானது தான் இந்த எல்லாருக்குமே இந்த கோயில் பிடிக்குது. ஏன்னா அந்த கூரை போட்டிருக்கிறது அந்த செம்பு தகடால் தான் இந்த போட்டிருப்பாங்க. வேறு லெவலு மக்கா. இந்த கோயிலுக்கு போனால் நீங்கள் நந்தி பகவானை கும்பிட்டுட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரம்போ நம்மள உங்களுக்கு டைம் பாஸ் ஆகுதும் தெரியாது, இந்த இறைவனுக்கு அருள் கிட்டியது உங்களுக்கு தெரியாது. வேறு லெவல் மக்கா, சூப்பராக இருக்கும். எனக்கு நல்லா பிடிச்சிருந்து இன்றைக்கி நான் போயிருந்தேன் மக்கா. நீங்களும் போய் அந்த தே பள்ளடியில் இருக்க அந்த சிவன் கோயிலை கும்பிடுங்க மக்கா. சூப்பர், வேறு லெவலு மக்கா. அதான் எனக்கு அந்த பழமையான அந்த கோயில் தான் எனக்கு அதை பிடிச்சிருந்து. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஷேர் கொடுங்க. நன்றி.